ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இன்றைக்கி நம்ம என்ன பண்ண போகிறோன்னா chamandi. இது வந்து கேரளா ஸ்பெஷலு. இது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. நான் ஒரு பேன் வச்சு அதில் வந்து நாலு வரமிளகா, அதாவது காஞ்ச மிளகா, ரெட் சில்லி, இதை வந்து நான் லைட்டாக வந்து பேனில் எண்ணெய் விடாமல் வறுக்கிறேன். ஏன்னா அந்த ஒரு இது வந்து நெருப்பில் சுட்டு எடுக்கலாம், இல்லைன்னா இதை மாதிரி வெறும் பேனில் வறுத்துட்டு லாஸ்ட்டில் கொஞ்சமாக தேங்காய் எண்ணெய் விட்டு இதை வந்து நம்ம வறுத்துக்கிறோம், வறுத்து எடுத்துக்கிறோம். அதுக்கப்புறமா ஒரு பதினஞ்சு சின்ன வெங்காயம். இதுக்கு சின்ன வெங்காயம் ரொம்ப ந ரொம்ப நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. இல்லைன்னா நீங்கள் பெரிய வெங்காயம் கூட யூஸ் பண்ணிக்கலாம். நல்லா இது கொஞ்சம் ரொம்பவும் வதக்கக்கூடாது, நல்லா கொஞ்சம் வதக்கிட்டு அதில் கொஞ்சமாக கருவேப்பிலை, ஒரு கொஞ்சமாக கருவேப்பிலை, அதுக்கப்புறமா ஒரு கொஞ்சம் கொத்தமல்லி. இது வந்து என்னுடைய ஸ்டைலில் நான் வந்து இந்த chamandi பண்ணுறேன். கொஞ்சமாக கொத்தமல்லி போட்டுட்டு ஒரு மூணு பூண்டு, ஒரே ஒரு பச்சை மிளகாய். பச்சை மிளகாய் போட்டு பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதில் அந்த வரமிளகாவும் பச்சை மிளகாவும் கலந்து அரைக்கும்போது அந்த சட்னிக்கு வந்து ஒரு நல்ல ஒரு டேஸ்ட் கிடைக்கும். ஒரு கால் முடி தேங்காய் நான் வந்து சின்ன சின்ன பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் நான் போட்டு லைட்டாக அந்த சூடில் வந்து ஸ்லோ ஸ்டவ் வந்து ஸ்லோ பண்ணிட்டு லைட்டாக வந்து அந்த சூட்டில் வறுத்துக்கோங்க. அதுக்கப்புறமா தேவையான அளவு ஒரு லெமன் சைஸ் சின்னதாக ஒரு புளி எடுத்துக்கிறேன். இதெல்லாம் வறுத்த பிறகு இதை ஆற ஆற வச்சுட்டு மிக்சி ஜாரில் நான் வந்து இப்போ அந்த சின்ன வெங்காயம், தேங்காய், பச்சை மிளகா, கருவேப்பிலை, கொத்தமல்லி, புளி, பூண்டு இதெல்லாம் வந்து அந்த இதில் வந்து மிக்சி ஜாரில் போட்டுக்கிறேன். போட்டின பிறகு அதில் வந்து ஒரு கால் ஸ்பூன் நான் வந்து காஷ்மீர் சில்லி பவுடர், ஒரு கலருக்கோசரம் தான் அந்த காஷ்மீர் சில்லி பவுடர் நான் வந்து போடுறேன். போட்ட பிறகு அதில் தேவையான அளவு உப்பு இதெல்லாமே போட்டுட்டு நம்ம மிக்சியில் அரைக்க போகிறோம். இதில் நான் ஒரு தப்பு பண்ணிட்டேன், என்னென்னா லைட்டாக கொஞ்சமாக தண்ணி விட்டுட்டேன். ஆனால் chamandi அரைக்கிறோன்னா தண்ணி விடக்கூடாது. நல்லா நம்ம வந்து ஸ்பூன் போட்டு அதை வந்து தள்ளி விட்டு தள்ளி விட்டு தான் கொர கொரன்னு அரைச்சி எடுக்கணும். தண்ணி விட்டிங்கன்னா அது வந்து ஒரு மாதிரி கொர கொரன்னு ஆகிடும். தண்ணி விட்டனால இப்படி ஆயிடுச்சு. தண்ணி விடாதீங்க. தண்ணி விடாமல் இருந்தால் தான் அந்த சம்மந்தியோடைய டேஸ்ட்டே இருக்கும். இதை வந்து நல்லா வந்து ஒரு சுட சுட சாதத்தில் நல்லா சூடாக சாதம் எடுத்துக்கிட்டு அதில் வந்து இந்த chamandi வச்சுட்டு அப்பளம், வறுத்த அப்பளம் வச்சுட்டு, இல்லைன்னா ஃப்ரை பண்ண பொட்டேட்டோ, உருளைக்கிழங்கு வறுத்தது அதையே வச்சு சாப்பிட்டு பாருங்கள். மெயினாக இதில் வந்து நெய் விட்டு பிசைஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். அப்படி நெய் இல்லைன்னா நல்லெண்ணெய் விட்டு கலந்து சாப்பிடுங்க, அவ்வளோ நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள் சம்மந்தியை. என்னுடைய வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த chamandi வந்து நான் வந்து இது வந்து பிக் பாஸில் வந்து போட்டது. இது இப்போ ரொம்ப ட்ரெண்டில் இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், என்னுடைய வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே, பாய்.